வாழ்க்கையில் வந்து வைராக்கியம்ன்றது கண்டிப்பாக வேணுங்க. ஒரு சிலருக்கு வந்து அதை நல்லா பிடிச்சி வச்சுப்பாங்க. அந்த வைராக்கியத்தையே வைராக்கியத்தோடு பிடிச்சி வச்சுப்பாங்க. என்னென்னா, இப்போ யாருக்கிட்டையும் நான் சண்டை போட மாட்டேன், எதுக்குமே நான் கோவப்பட மாட்டேன், நான் எல்லாமே அமைதியாக இருப்பேன் அப்படின்னு கொஞ்சம் தூரம் தான் போவார். நடுப்புற யாராச்சும் ஒரு கோவப்படுத்துகிற மாதிரி அவரை பேசுனாங்கன்னு வச்சிங்களேன், கோவப்படவே மாட்டார். ஏன்னா அவர் கொஞ்சம் வைராக்கியத்தோடவே இருக்கார். நான் யாருக்கிட்டையும் கோவப்பட மாட்டேன், ஏன்னா என் உடம்பு தான் பாதிக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. நான் கோவம் என்ன இருக்குது வாழ்க்கையில், இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு என்ன எடுத்துன்னு போக போகிறோம் பாருங்கள். அந்த பக்கத்து வீட்டு தாத்தா இறந்துட்டார். அவ்வளோ அளவுக்கு நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர், நல்ல பேரும் புகழோடு வாழ்ந்தவர், இப்போ இறந்துட்டார், என்ன எடுத்துன்னு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி அவர் மனசையே அவர் ஆறுதல் படுத்திக்கின்னு, ஸோ அவரை வந்து அவருக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை வச்சுட்டார். இதுக்கு மேலே நான் கோவப்படவே மாட்டேன், நல்லாவே நம்ம சந்தோஷமாக வாழ்நாட்களை நான் கடத்துவேன், அந்த அப்படின்ற ஒரு வைராக்கியத்தையே அவர் எடுத்துக்கினாருங்க. அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியது.